அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNRD ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மாவட்ட வாரியாக வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது புதுக்கோட்டை மற்றும் திருச்சி இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. புதுக்கோட்டையில் மட்டும் முப்பத்தி ஒன்பது காலிடங்கள் இருக்குது. திருச்சியில் வந்து இருபத்தி ஐந்து காலிடங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், டிரைவர், அப்புறம் வந்து வாட்ச்மேன், ரெக்கார்ட் கிளர்க்கு. ஸோ இந்த நாலு விதமான பணியிடங்கள் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இரண்டு மாவட்டங்களுக்கும் ஓவராலாக சேர்த்தே வந்து அறுபத்தி நான்கு காலிடங்கள் வந்து இருக்குது. இதற்கான வயது வரம்பு என்ன, என்னென்ன ரிசர்வேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய சைட்டோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இரண்டு மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் சைட்டுக்குள்ளார போயிட்டு நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற பேஜ் வந்து டேரெக்டாக அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட இதிலே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு, ரெக்கார்ட் கிளர்க்குக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு, கீழே வியூ ஓப்பன்றதை கொடுத்தீங்கன்னா என்ன ஜாபுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்னா லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. இதற்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்தந்த ஊராட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள், அந்த ஊராட்சியை சார்ந்தவர்கள் தாராளமாக இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ புதுக்கோட்டை பொறுத்தளவுக்கு அந்தந்த பஞ்சாயத்து வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. மணல் மேல் குடி பிளாக்ல வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் ஒரு மூணு வேக்கன்சி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது திருமயம், திருமயம் பிளாக்கு, அப்புறம் வந்து பொன்னமராவதி பிளாக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பிளாக் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. கரம்பக்குடி பிளாக்கு, அடுத்தது Viralimalai block, Thiruvarankulam block. So இந்த மாதிரி பிளாக் வைஸாக office assistant, driver, night watchman, அப்புறம் வந்து ரெக்கார்ட் கிளர்க்கு, இந்த மாதிரியான பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், அதை வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். என்ன கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அஃபிஷியலாக அந்தந்த சைட்டோடைய கீழே வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதற்கான கல்வி தகுதி அவங்க கொடுத்துருக்கிற குவாலிஃபிகேஷனாக நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக அந்த பணியிடத்துக்கு யார் வேணாலும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியம். எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அலுவலக உதவியாளர் காலி பணியிட அறிவிக்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் நிலையில் காலியிடம் ஏற்பட்டுள்ள நிலையில் இதை நிரப்பிட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், இரண்டு பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஊராட்சி வரியாக வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து நமக்கு இருக்கிற வேகன்சி திருச்சி மற்றும் புதுக்கோட்டை சேர்த்து அறுபத்தி நாலு வேகன்சி. இதில் வந்து புதுக்கோட்டைக்கு மட்டும் முப்பத்தி ஒன்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. திருச்சிக்கு வந்து இருபத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அலுவலக உதவியாளர் இரண்டு காலியிடங்கள் இந்த ஒரு ஊராட்சிக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் வந்து தராங்க. பதினஞ்சு எழுநூறு அப்படின்றது பேசிக் பே ப்ளஸ் வந்து அலவன்சஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா கிட்ட வந்து கையில் கிடைக்கும். ஸோ இந்த office assistant permanent government job தான். எந்த விதத்துலையும் டெப்டேஷன் டியூட்டியோ இல்லை வந்து டெம்பரரி பேசிஸ்லோ கிடையாது. நிரந்தர பணியிடம், அலுவலக உதவியாளர் பணியிடம். ஸோ இதற்கான இன சுழற்சி விவரங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் ஒரு வேகன்சியும், ஆதி திராவிடர் அருந்ததியினருக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஆதரவற்ற விதவை ஒரே ஒரு வேகன்சி, பெண்ணுக்கு பெண்களுக்கான இடஒதுக்கீடை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. முன்னுரிமை பெற்றவர்கள் இரண்டு பேருமே வந்து ரிசர்வேஷன் கேட்டகரி. இந்த பணியிடத்துக்கு ஜெனரல் கேண்டிடேட் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அவங்க வந்து இன்டர்வியூ கால் லெட்டர் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக அந்தந்த பர்சனுக்கு வந்து அனுப்புவாங்க. வயது வரம்பு பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பொது பிரிவினருக்கு இருக்குது. பிற்படுத்தப்பட்டோருக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும், ஆதரவற்ற விதவைக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய வயது வரம்பில் எக்ஸம்ஷன் இருக்குது கம்யூனிட்டி வைஸாக. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஐம்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்றது தான் வயது வரம்பு. அடுத்தது கல்வி தகுதி. ஸோ இந்த ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு என்ன மாதிரியான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு, அதற்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் தாராளமாக அந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதே மாதிரி ரெக்கார்ட் கிளர்க்கும் கொடுத்துருக்காங்க, அப்புறம் நைட் வாட்ச்மேனுக்கும் கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு ஊராட்சி வாரியாகவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக டவுன்லோட் பண்ணி அதை பார்த்துக்கலாம். இதர தகுதிகள் அப்படின்றதுல ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனில் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சதுன்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கான இது வந்து கொடுப்பாங்க. பேசிக்காக எல்லாருக்குமே சைக்கிள் ஓட்ட தெரியும். Two wheeler four wheeler licence இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது விண்ணப்ப காலம். ஸோ எப்போ வந்து அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டு இதுதான். அடுத்து வந்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். இதுக்கான பின்கோடு வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு இதனுடைய இந்த நோட்டிஃபிகேஷன் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி திருச்சிக்கும் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. திருச்சி நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து ஒன்ஸ் பார்க்கலாம். இதே குவாலிஃபிகேஷன், இதே வயது வரம்பு, இதே கல்வி தகுதி தான். ஸோ அதனால் எந்த விதத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு ஜாபுக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன் இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கோங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற மாவட்டங்கள் வெளியாகும்போது நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். ஓவராலாக இருக்கிற ஒரு அறுபத்தி நான்கு வேகன்சிக்கு காம்படேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.